ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முழுக்க முழுக்க என்னோடய வலி வேதனைக்கான வீடியோ தான் இது. ஆனால் அதை நான் வந்து போல்டாக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது ஷேர் பண்ணுறதால உங்களுக்கு என்ன பெனிஃபிட், இந்த வீடியோ பார்க்குறதால என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே நம்ம வாழ்க்கையை ஒரு முறை தவற விட்டுட்டேன்னா அது எந்த அளவுக்கு வந்து அந்த பெண்மணியை வந்து கஷ்டப்படுத்தும், ஆண்களை கண்டிப்பாக கஷ்டப்படுத்தாது, பெண்களை கண்டிப்பாக கஷ்டப்படுத்தும் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னை வந்து ஒரே ஒருத்தவங்க கூட நல்லவங்கன்னு சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாக சொல்கிறேன் இந்த மீடியாவில், ஓகேங்களா? எப்படின்னா எந்த நேரமும் என்னை கரிச்சு கொட்டிக்கிறதுக்குன்னே, கரிச்சு கொட்டுறது மீன்ஸ் ரொம்ப தப்பு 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 தப்பாக பேசுறதுக்குன்னே ஒரு டீமே தெரியுது. நான் வந்து வளரக்கூடாது, நான் சம்பாதிக்கக்கூடாது, நான் வாழக்கூடாது, இந்த மாதிரி எண்ணங்கள் கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதனால தான் கொஞ்ச நாளாக கமெண்ட்ஸை வந்து ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுத்துட்டேன். ஸ்ட்ரிக்ட்னா எனக்கு கமெண்ட்ஸ் வந்து வராது, ஒன்றோ ரெண்டோ வரும். அந்த கமெண்ட்டை நான் பார்த்து எதுக்கு நான் கண்டுக்க மாட்டேன். நான் வந்து பயங்கர போல்டு, சீரியஸாக கண்டுக்க மாட்டேன். கண்டுக்காததால தான் இன்றைக்கி நான் ரெண்டு வருஷமாக இந்த யூடியூப்பில் ட்ராவல் பண்ணுறேன். இன்கேஸ் ஏதாவது ஒரு கமெண்ட்டை கண்டுக்கிட்டு அதுக்கு நான் ரிப்ளை ஒரு காலத்தில் கொடுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் தாண்டி நீ நான் வந்துட்டேன். ஏன் தெரியுமா? மக்கள் பார்வையில் ஒரு விஷயம் மைண்டில் பதிஞ்சிருச்சுன்னா அதை மாற்றவே முடியாது. ஆனால் நான் வாழ்ந்து தான் ஆகணும், புரியுதுங்களா? நான் வந்து இன்றைக்குமே எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு கணவர் இருந்தாலுமே நான் ஒரு சிங்கிள் பேரண்ட் அப்படின்றது உங்களுக்கு புரிய மாட்டுது. புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் யாருமே இவ்வளோ வந்து என்னை வந்து அசிங்கப்படுத்த மாட்டீங்க. உங்கள் பார்வையில் நான் நல்லவ கிடையாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஆனால் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த கமெண்டை போட்டது ஒருத்தர் தான், ஓகேங்களா? ரிப்பீட்டடாக எதில் நான் எப்படி எங்கே மாற்றி மாற்றி எந்த ஒரு சோஷியல் மீடியாவில் இருந்தாலுமே நீ நல்லவ கிடையாது, அக்கா வாழ்க்கை கெடுத்த. ஏங்க நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமாங்க, எங்கள் அக்கா வாழ்க்கை வந்து கெடுத்தேன் கெடுத்தேன்றீங்க. நானே இல்லைனாலும் எங்கள் அக்கா லைஃப் வந்து இதோட மோசமாக போயிருக்கும். உங்களுக்கு தெரியுமா? இதை நான் நியாயப்படுத்தலை. அவங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படி தாங்க குடும்பம் நடத்துவாங்க. சீரியஸாக சொன்னேன்னா எப்படின்னா அவங்களுக்கு ஏதோ தெரியல, அதுதான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே. இப்போ வரைக்குமே என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் எனக்கு ஏதோ சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணுறாருன்னா, எங்கள் அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா என்றைக்குமே நான் மனைவி கிடையாது, அதையும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. அப்போ எனக்குள்ள வலி வேதனை எவ்வளோ இருக்கும். தட்டு தடுமாறி தெரிஞ்சோ தெரியாமோ ரெண்டு குழந்தைய பெற்று எடுத்துட்டு அந்த குழந்தைங்களுக்காக நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்றது நிறைய பேருக்கு புரிய மாட்டுது. அதனால தான் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு வீடியோ, ஆனால் என் வீடியோஸ் அவ்வளோ பேர் வாட்ச் பண்ணுறீங்க. லைக் பண்ணிட்டா எங்கே சம்பாரிச்சிருவாங்களோ, லைக் பண்ணிட்டா எங்கே அவங்க நல்லா இருந்துருவாங்களோ. ஒருத்தவங்க கமெண்ட்டே போட்டிருக்காங்க, நான் லைக் போடுறதால தானே உனக்கு காசு ஏறுது, நான் லைக் போடலன்னா எப்படி காசு ஏறும் அப்படின்னு கேட்குறீங்க. ஏங்க நீங்களாம் மக்கள் தானேங்க, ஏங்க இப்படி இருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ நிறைய பேர் கண்டென்ட்லாம் சூப்பர் சூப்பராக போடுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்லிட்டேன், நிறைய பேர் சொல்லலை. லட்சக்கணக்கில் வந்து சப்ஸ்கிரைபர் இருக்க நிறைய பேர் என்ன மாதிரி திருமணம் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சீரியஸ்லி அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, புரியுதுங்களா? நான் பண்ண தப்பு வெளியே சொல்லிட்டேன். வெளியே சொன்னதால தான் இப்படியும் ஒரு லைஃப் இருக்கா, இப்படிலாம் வாழ்கிறாங்களா அப்படின்றது உங்களுக்கு தெரிய வந்துச்சு. உங்கள் வீட்டில் நாளைக்கு ஏதோ ஒரு பசங்களோ பொண்ணுங்களோ இந்த தப்பு பண்ணும்போது என் வீடியோ கூட எடுத்து காட்டுங்க, இங்கே பாருங்கள் இப்படியெல்லாம் இந்த பொண்ணு கஷ்டப்பட்டுச்சு, இன்றைக்கி அது சோஷியல் மீடியாவில் ஆடுது பாடுது என்னென்னவோ பண்ணுது, ஆனால் அதுக்கு வந்து பேர் வந்து கெட்டவ அப்படின்றது மட்டும்தான் இருக்குது, என்றைக்கும் நல்லவன் மாறலை அப்படின்னு. நான் அதை மாற்ற முயற்சி பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். நான் வாழ ஆசைப்பட்றேன், புரியுதுங்களா? என் குழந்தைங்களுக்காக நான் வாழ ஆசைப்பட்றேன். வயசில் தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதை மட்டும்தான் நான் நினச்சிட்டு நான் அந்த சோஷியல் மீடியா பின்னாடி ஓடிட்டுருக்கேனே தவிர வேறு எதுக்காகவும் கிடையாது. எனக்கு பேர் புகழ் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா வரணும், நான் சாதிக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த மாதிரி நினச்சிருந்தேன். நான் சீரியஸாக என்னால் முடியும். ஏன் தெரியுமா? எல்லாத்தையும் முடியும்னு சொல்லுவேன், பாசிட்டிவாக தான் நினைப்பேன். சின்ன வயசுலேருந்து என்னோடய சர்டிஃபிகேட்டை எண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு துறை ரெண்டு துறை இல்லை. இன்றைக்கி நான் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், லைவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், லைவாக இருக்கட்டும், எல்லாமே நான் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்கேஸ் நான் இன்ட்ரெஸ்ட்டோடு இறங்கி பண்ணேன் அப்படின்னா அந்த வீடியோ கண்டிப்பாக ஜெயிக்கும். அதுக்கான நேரமும் காலமும் எனக்கு கிடையாது, சரிங்களா? எனக்கு வந்து ஒரு கேமராமேனோ எடிட்டரோ இல்லை கண்டென்ட் க்ரியேட்டர்ஸோ யாருமே கிடையாது. மேபி நானே இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு எனக்கு டைமும் கிடையாது. ஆனால் தனி நடிப்பு அப்படின்னா என்ன தெரியுமா? அதில் எங்கள் ஸ்கூலில் என்னை அடிச்சிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ், என் காலேஜ்லேயும் என்னை அடிச்சிக்க முடியாது. ஒரு பத்து பேர் பேசக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு ஆளாக நடிப்பேன். அந்தளவுக்கு டேலண்ட் இருந்த பொண்ணு தான். டிஸ்ட்ரிக்ட் டிவிஷனல் லெவலில் நிறைய சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். என்னுடைய மூணாவது லைவ் ஆரம்ப காலத்தில் பாருங்கள், எல்லா சர்டிஃபிகேட்டுமே காமிச்சிருப்பேன். ஸோ இதெல்லாம் எதுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன் அப்படின்னா, திறமை இல்லாமல் இங்கே யாரும் கிடையாது, புரியுதுங்களா? திறமையை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில் எல்லாரும் இருக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. அதே போல் நீ வந்து தப்பானவ, நிறைய பேர் நிறையா அதெல்லாம் எனக்கு வந்து கண்டுக்க விருப்பமும் இல்லை, எனக்கு சொல்கிறதுக்கு எக்ஸ்பிளைன். எனக்கு எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கணும், ஆனால் அது வந்து எந்த ஒரு தப்பான வழியிலையும் போயிடக்கூடாது. இந்த எண்ணம் எனக்கு நிறையாவே இருக்குது. நான் இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்கேன். என் மனசாட்சிக்கு தெரியும். இது எல்லா வீடியோக்களையும் சொல்லிட்டு தான் வரேன். இருந்தாலுமே இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இரநூறு கமெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இந்த கமெண்ட்ஸால் நான் கஷ்டப்படுறேன்னா கிடையாது. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, முதல் மனைவின்றது என்றைக்குமே முதல் மனைவி தான், புரியுதுங்களா? அதுக்கான அங்கீகாரம், அவங்களுக்கான க எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்கள யாருமே வந்து கைவிட மாட்டாங்க, அவங்கள எல்லாருமே காப்பாற்றுவாங்க. ஆனால் இரண்டாவதாக நீங்கள் ஒரு லைஃப்குள்ளே போயிட்டீங்கன்னா எல்லாருமே கைவிட்டுருவாங்க. நீங்கள் தனியாக தான் வந்து நீச்சல் அடித்து இந்த உலகத்தில் வந்து வெளியே வரணுமே தவிர வேறு யாருமே உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. நான் உணர்ந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக. சொந்த பந்தம் எல்லாருமே என் மூ என் மூஞ்சி முன்னாடி சிரிப்பாங்க. ஆனால் என்னை யாருமே அதுவா சி அதுவா சி அப்படின்னு என் காது படவே பேசுவாங்க. அதெல்லாம் நான் கண்டுக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டுக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு கஷ்டம் இருக்குது. அவங்களுக்கு என்ன, என் நான் வந்து ஒரு வேடிக்கை பொருள். ஏன்னா நான் இப்படி மாறிட்டேன்ல, அக்கா புருஷனை கல்யாணம் பண்ணதால நான் ஒரு வேடிக்கை பொருள் அவங்களுக்கு அப்படின்னு நான் கண்டுக்காமல் கடந்து வந்துடுவேன்.
இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, என் முகத்துக்கு முன்னாடி சிரிப்பாங்க, பின்னாடி போய் அசிங்கமாக பேசுவாங்க. என் முகத்துக்கு முன்னாடி பேசிட்டு போயிடலாமே, அந்த தைரியம் அவங்களுக்கு இல்லை. அதனால் தைரியம் இல்லாதவங்க பேசுறதை நான் எதுக்குங்க கண்டுக்கணும்? என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இதை நியாயப்படுத்தவோ இதை நான் வந்து சரின்னு சொல்கிறதுக்கோ நான் இங்கே பேச வரல. நான் எனக்காகவும் என் குழந்தைங்களுக்காகவும் வாழறேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறேன். அது என் மனசாட்சிக்கு அது சரின்னு தோணுது, நான் செய்கிறேன், அவ்வளோதானே தவிர இதில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒன்று புரியலை உங்கள் எல்லாருக்குமே, இது வந்து சோஷியல் மீடியா. நம்ம ஒரு சின்ன துளி தப்பு பண்ணால் கூட அது ஈஸியாக வெளியே வந்துடும். வந்திருக்கா? என்னை தப்பானவ சொல்கிறீங்கல்ல, வந்திருக்கா? ப்ரூவ் பண்ண முடியுமா? நான் இப்போ வந்து எல்லாமே ஆக்டிங் தாங்க இங்கே, புரியுதுங்களா? ஆக்டிங்காக நம்ம பார்த்தோன்னா பிரச்சனை கிடையாது. அதை ஆழமாக இறங்கி ஆராய்ச்சி பண்ணனா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், வெறுக்க தோணும். உங்களுக்கு இன்றைக்கி என்ன வெறுக்க தோணுது, ஒரு நாள் நீ என்னுடைய வலி வேதனை எல்லாருக்குமே புரியும். அன்னைக்கு நான் வந்து இருப்பேனா இருக்க மாட்டேன்னா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வேர்ல்டு, ஓகேங்களா? இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன பேச வந்திருக்கேன்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். பல வலி வேதனைகளை மனசில் வச்சுக்கிட்டு சிரிச்சிட்ருக்கேன். அதனால் மேலும் காயப்படுத்தாதீங்க. அதே போல் என்னோடய கணவர் வந்து எனக்கு ஓகே, அவரை நான் வந்து டார்ச்சர் பண்ணவோ தொந்தரவு பண்ணவோ நான் விருப்பப்படலை, சரிங்களா? முழுக்க முழுக்க முதல் மனைவிக்கான அந்த சப்போர்ட்டு, அவங்களுக்கான ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டார். அது எனக்கு நல்லாவே புரியும். ஆனால் அவரோட அன்பு இருந்தால் போதும், அவரோட பணங்காசுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் இன்னிய வரைக்குமே. ஏன்னா எங்களுக்குள்ள ஒரு நல்ல காதல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் தாண்டி. அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் எவ்வளோ சண்டை போட்டாலும் அடித்தாலும் என்ன என்னால் அவரை மறக்க முடியல, அவரால் என்னை மறக்க முடியல. ஸோ நான் அதை என்றைக்குமே பணத்தோடு கொண்டாந்து மேட்ச் பண்ண மாட்டேன். இதுதான் எங்களோட வாழ்க்கை, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த கமெண்ட்டு கீழேயும் நீ எல்லாம் பேசாதடி, அக்கா புருஷனை கட்டிக்கிட்டே நீ ஒரு கெட்டவடி, இதையே தான் போடுவீங்க. அதை பார்த்துட்டே இருந்தால் அவங்க எனக்கு சோறு குழம்புலாம் ஆக்கி தருவாங்களா? யோசிச்சு பாருங்க. அந்த கமெண்ட் போடுறவங்க எனக்கு சாப்பாடு போடுவாங்களா? என்னை பார்த்துப்பாங்களா? கிடையாது இல்லை. இப்போ நல்லவெல்லாம் நான் மாறுறதுக்கு என்ன பண்ணணும்? அதையும் கமெண்டில் போடுங்க தயவு செஞ்சு. ஏன்னா இருக்காங்க ஒரு சில ஆடியன்ஸ் இருக்காங்க, என்னோடய வலி வேதனையை புரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் கமெண்ட் போடுவீங்க. இதுக்கு கீழே கமெண்ட் தயவு செஞ்சு போடுங்க, உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ போடுங்க, சரிங்களா?